வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட இந்த அறிவு பயணத்திற்கு வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த உணவு அறிவியல், ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு குறிப்புகளை வச்சு அதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, உங்க குறிப்புகள்ல இருக்கே அந்த உணவு எப்படி கெட்டு போகுது, அதை எப்படி பாதுகாக்கலாம், அப்புறம் இந்த உடல் பருமன் ஒபெசிட்டின்னு சொல்றோமே அது என்ன, ஏன் வருது, அப்புறம் சில சத்துக்கள் குறைவால என்னென்ன பிரச்சனைகள் வரும், அப்புறம் சமையல் அறையில நாம என்ன கவனமா இருக்கணும், இதையெல்லாம் பார்த்து உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிற மாதிரி ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறது தான்.
ம்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த உணவு கெட்டு போறது, ஃபுட் ஸ்பாயிலேஜ், இது வந்து நாம சாப்பாட்டுல பாக்குற ஒரு மாதிரி விரும்பத்தகாத மாற்றம் இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. இப்போ பழங்கள், காய்கறிகள், பால், இறைச்சி இந்த மாதிரி சில உணவுகள் வந்து ரொம்ப சீக்கிரமே கெட்டு போயிடும். அதனால தான் அதை பெரிஷபிள் ஃபுட்ஸ், அதாவது எளிதில் கெட்டு போகும் உணவுகள்னு சொல்றோம்.
சரி.
ஆனா அரிசி மாதிரி சிலது பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் தாங்கும். இந்த கெட்டு போறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல்ல காத்து, அதுல இருக்கிற ஆக்சிஜன்.
ஆக்சிஜன்.
இது படும்போது உணவோட நிறம், சுவையெல்லாம் மாறுது.
ஆமா, ஆப்பிள் வெட்டி வச்சா கலர் மாறுமே, அதுவா?
அதேதான். அதுக்கு காரணம் வந்து நொதிகள், என்சைம்ஸ்னு சொல்லுவோம். இந்த நொதிகள் அது உணவிலேயே இயற்கையா இருக்கிற சில புரதங்கள். இது காத்தோட சேரும்போது ஆக்சிஜனேற்றம், அதாவது ஆக்சிடேஷன், அப்புறம் பழுப்பு நிறமாதல், பிரௌனிங், இந்த மாதிரி ரசாயன மாற்றங்களை வேகப்படுத்தும்.
ஓ, அப்படியா?
ஆமா, பழங்கள் பழுக்கிறதுக்கும் இந்த நொதிகள் தான் காரணம். ஆனா அது ஒரு கட்டத்துக்கு மேல போனா உணவு சிதைஞ்சு போயிடும்.
சரி சரி.
அப்புறம் இன்னொரு முக்கியமான காரணம் வந்து ஈரப்பதம், மாய்ஸ்சர். ஈரப்பதம் குறைஞ்சா காய்கறி, பழம் எல்லாம் சுருங்கிடும், ஷ்ரிங்க் ஆயிடும், அதோட புத்துணர்ச்சி போயிடும்.
ம்.
அதே சமயம் அதிக ஈரப்பதம் இருந்தா அங்கதான் பூஞ்சை, ஃபங்கை, ஈஸ்ட், பாக்டீரியா மாதிரியான நுண்ணுயிரிகள், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வளர ஆரம்பிச்சிடும்.
ஓ, வில்லன் அவங்கதானா?
ஆமா, இதுங்க உணவோட தன்மையை மாத்தி கெடுக்க ஆரம்பிக்கும். பிரெட் மேல பூஞ்சை வர்றது, பால் புளிச்சு போறது, இதுக்கெல்லாம் இவங்க தான் காரணம்.
அப்போ இந்த நுண்ணுயிரிகளும் ஒரு பெரிய பிரச்சனை தான் போல இருக்கே.
நிச்சயமா. குளிர்சாதன பெட்டியில வச்சா கூட சில சமயம் வளர்ந்துரும். அது மட்டும் இல்ல, வெளிச்சம், லைட், அது கூட உணவை பாதிக்கும். சில உணவுகளோட நிறம் மாறி அதுல இருக்கிற வைட்டமின்ஸ் கூட குறையலாம்.
அப்படியா?
ஆமா. கடைசியா வெப்பநிலை, டெம்பரேச்சர். ரொம்ப சூடான இடத்துல வச்சா உணவு சீக்கிரம் கெட்டு போகுங்கிறது அது நமக்கு பொதுவா தெரியும் இல்லையா? இதெல்லாம் தான் முக்கிய காரணங்கள்.
சரி, இப்படி கெட்டு போறதால என்ன பிரச்சனை? சுவை, மணம் போறது ஒரு பக்கம். ஆனா உடம்புக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா கெட்டுப்போன உணவுல வளர்ற அந்த நுண்ணுயிரிகள் நம்ம வயித்துக்குள்ள போனா அது நச்சுக்களை, டாக்ஸின்ஸை உருவாக்கலாம்.
இதனால வயிற்று வலி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, டிசென்ட்ரின்னு சொல்றோமே அது, வாந்தி, வாமிட்டிங், அஜீரணம், இன்டைஜஷன், இந்த மாதிரி உணவு மூலம் பரவும் நோய்கள், ஃபுட் பார்ன் டிசீசஸ் வரலாம்.
ஐயோ!
சில சமயம் இது ரொம்ப தீவிரமாகவும் ஆகலாம். அதனால கெட்டுப்போன உணவை தொடவே கூடாது, சாப்பிடவே கூடாது.
இது நிஜமாவே கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ உணவு வீணாகிறதையும் தடுக்கணும், இந்த நோய்களையும் தவிர்க்கணும்னா உணவை பதப்படுத்தணும். ஃபுட் பிரிசர்வேஷன் அதுதானே? உங்க குறிப்புகள்ல இத பத்தி நிறைய முறைகள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா, உணவு பதப்படுத்துதல்ங்கிறது சிம்பிளா சொன்னா நுண்ணுயிரிகளோட வளர்ச்சியையும் அந்த நொதிகளோட செயல்பாட்டையும் கட்டுப்படுத்தி உணவை நீண்ட நாளைக்கு நல்லபடியா வைக்கிறது தான். இதுல பல முறைகள் இருக்கு. பழமையான முறைகளும் இருக்கு, புதுசாவும் இருக்கு.
சொல்லுங்க.
முதல்ல ரொம்ப எளிமையான முறை உலர்த்துதல், ட்ரையிங். இப்போ தானியங்கள், பருப்புகள், சில மீன்கள் இதையெல்லாம் வெயில்ல நல்லா காய வச்சு அதுல இருக்கிற நீர்ச்சத்தை எடுத்துருவாங்க. தண்ணி இல்லைன்னா நுண்ணுயிரிகளால வளர முடியாது.
ஓ, அதனாலதான் வத்தல் வடகம்லாம் அவ்வளோ நாள் கெடாம இருக்குது.
அதேதான். அடுத்தது உப்பு சேர்க்கிறது, அடிஷன் ஆஃப் சால்ட். மீன், நெல்லிக்காய், மாங்காய்னு ஊறுகாய் போடுறோமே, அது இதுக்கு நல்ல உதாரணம். உப்பு என்ன பண்ணும்னா உணவுல இருக்கிற தண்ணியை உறிஞ்சு வெளியே எடுத்துரும்.
சரி.
அதோட நுண்ணுயிரிகளோட வளர்ச்சிக்கும் தடை போடும். இதே மாதிரி தான் சர்க்கரை சேர்க்கறதும், அடிஷன் ஆஃப் சுகர். ஜாம், பழச்சாறுகள் இதெல்லாம் இப்படிதான் பாதுகாக்கப்படுது. சர்க்கரை அதிகமா இருக்கும்போது அது தண்ணியோட சேர்ந்து நுண்ணுயிர்கள் அதை பயன்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு மாத்திடும்.
இது ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தண்ணியை இழுக்கிற வேலை பாக்குது போல இருக்கு. வேற என்ன முறைகள் இருக்கு?
அடுத்தது உறை வைத்தல், ஃப்ரீசிங். நம்ம வீடுகள்ல இது ரொம்ப சகஜம், ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. குறைஞ்ச வெப்பநிலையில, அதாவது -18 டிகிரி செல்சியஸ் அல்லது அதுக்கு கீழே, நுண்ணுயிர்களோட வளர்ச்சி ரொம்பவே குறைஞ்சிடும். நொதிகளோட செயல்பாடும் மெதுவாயிடும். பழங்கள், காய்கறிகள், இறைச்சி இதெல்லாம் இப்படிதான் பாதுகாக்கிறோம். இன்னொரு முறை கொதிக்க வைத்தல், பாயிலிங். பால், தண்ணீரை எல்லாம் நல்லா கொதிக்க வைக்கும்போது அதுல இருக்கிற பெரும்பாலான நுண்ணுயிர்கள் அழிஞ்சிடும். இது ஒரு குறுகிய கால பாதுகாப்பு முறை தான், ஆனா முக்கியமானது.
சரி, இந்த டப்பாக்கள்ல அடைச்சு வர உணவுகள்லாம் கேனிங்னு சொல்றாங்களே, அது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, கேனிங் ஒரு முக்கியமான முறை. இதுல என்ன செய்வாங்கன்னா உணவை முதல்ல சூடுபடுத்தி அதுல இருக்கிற நுண்ணுயிரிகளை கொன்னுடுவாங்க. கொன்னுட்டு உடனே அதை காற்று புகாத டப்பாக்கள்ல, ஏர்டைட் கண்டெய்னர்ஸ்ல அடைச்சிருவாங்க.
ஓஹோ.
காற்று உள்ள போகாததால புதுசா நுண்ணுயிரிகள் உருவாகாது, உணவும் கெடாது. பால் பவுடர், டின்னுகளில் வரும் பழங்கள், காய்கறிகள்னு நிறைய பொருட்கள் இப்படி வருது.
இது தவிர சில ரசாயன பாதுகாப்பு பொருட்களையும் கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸையும் பயன்படுத்துறாங்க. உங்க குறிப்புகள்ல sodium benzoate, sulphur dioxide, vinegar பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இதுங்களும் நுண்ணுயிரிகளோட வளர்ச்சியை தடுக்கும். பழச்சாறுகள், உலர்பழங்கள், ஊறுகாய்கள்ல இதை சில சமயம் பயன்படுத்துவாங்க.
ரசாயனம் சொன்னா கொஞ்சம் யோசனையா இருக்கே. இது பாதுகாப்பானதா இருக்குமா?
இது ஒரு நல்ல கேள்வி. உணவு பாதுகாப்பு அமைப்புகள் வந்து இந்த ரசாயனங்களை எந்த அளவுல பயன்படுத்தலாம்னு சில விதிகள் வச்சிருக்காங்க. அந்த வரையறைக்குள்ள பயன்படுத்தும் போது அது பாதுகாப்பானதுதான் கருதப்படுது. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் இயற்கை முறைகள்ல பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கறது நல்லது.
சரிதான்.
கடைசியா ஒரு நவீன முறை, கதிர்வீச்சு முறை, இர்ரேடியேஷன். இதுல கேமா அல்லது புற ஊதா அல்ட்ராவயலட் கதிர்களை உணவு மேல பாய்ச்சி அதுல இருக்கிற பாக்டீரியா, பூஞ்சைகளை கொல்றாங்க. வெங்காயம், ஆனியன், உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோஸ்லாம் முளைக்காம இருக்கும் இது பயன்படுது. முக்கியமா உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி இது உணவோட சுவையையோ ஊட்டச்சத்து மதிப்பையோ பெருசா பாதிக்காது.
ஆஹா, இத்தனை முறைகள் இருக்கு. அப்போ இந்த பதப்படுத்துதலோட முக்கிய நோக்கம்னு பார்த்தா உணவோட நிறம், சுவை, சத்துக்களை முடிஞ்ச வரைக்கும் காப்பாத்தணும்.
ஆமா.
வருஷம் முழுக்க கிடைக்க வைக்கணும், நுண்ணுயிரிகள் வளர்றதை தடுக்கணும், உணவு வீணாகிறத குறைக்கணும். இப்படி சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. இது உணவு பாதுகாப்பை உறுதி செய்து அதே சமயம் பொருளாதார ரீதியாவும் முக்கியமானது. விவசாயிகளுக்கு அவங்க விளைச்சலுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்க உதவுது. நமக்கும் எல்லா காலத்திலயும் உணவு கிடைக்குது.
சரி, உணவு கெட்டு போகாம பாத்துக்கிட்டோம். அடுத்ததா நாம சாப்பிடுற உணவோட அளவு, தரம், இது நம்ம ஆரோக்கியத்தை எப்படி பாதிக்குதுன்னு பார்ப்போம். குறிப்பா உடல் பருமன், ஒபேசிட்டி, உங்க குறிப்புகள்ல இத பத்தி இருக்கு. இது இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா வளர்ந்துட்டே வருது இல்லையா?
ஆமா. உடல் பருமன், ஒபேசிட்டி மற்றும் அதிக எடை, ஓவர் வெயிட்ங்கிறது உடம்புல தேவைக்கு அதிகமான கொழுப்பு சேர்ற ஒரு நிலை. இது வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லதே இல்லை. இதுக்கு முக்கிய காரணமா உங்க குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, தேவைக்கு அதிகமா சாப்பிடுறது, எக்ஸசிவ் ஃபுட் இன்டேக், அப்புறம் உடம்புக்கு போதுமான உழைப்பு இல்லாதது, லேக் ஆஃப் பிசிக்கல் ஆக்டிவிட்டி. சிலருக்கு மரபியல் காரணங்களும் இருக்கலாம். சிம்பிளா சொன்னா, நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து கிடைக்கிற ஆற்றல், அதாவது கேலரிஸ், அதுக்கும் நாம செலவழிக்கிற ஆற்றலுக்கும் ஒரு பேலன்ஸ் இருக்கணும். அந்த சமநிலை இல்லாத போது மீதமுள்ள ஆற்றல் கொழுப்பா மாறி உடம்புல சேருது.
இதனால என்னென்ன உடல்நல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு?
நிறைய இருக்கு. இதய நோய், ஹார்ட் டிசீஸ், சர்க்கரை நோய், அதாவது நீரிழிவு, டயபெட்டிஸ், உயர் ரத்த அழுத்தம், ஹை பிளட் பிரஷர் மாதிரியான பல தொற்றா நோய்கள் வர்றதுக்கு இந்த உடல் பருமன் ஒரு முக்கிய காரணியா இருக்கு. அதோட மூட்டு வலி, தூக்கத்துல மூச்சு திணறல் மாதிரி பிரச்சனைகளும் வரலாம்.
அப்போ இது எப்படி தடுக்கிறது? குறிப்புகள்ல சில வழிகள் சொல்லப்பட்டிருக்கே.
ஆமா, முக்கியமா வந்து இந்த துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், அப்புறம் பொரிச்ச உணவுகள், அதிக கொழுப்புள்ள இறைச்சி, இது எல்லாம் குறைக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி.
அதுக்கு பதிலா நிறைய பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், முழு தானியங்கள், ஹோல் கிரெயின்ஸ், கொட்டைகள், நட்ஸ் இதெல்லாம் சாப்பிடணும். அப்புறம் சீரான உடற்பயிற்சி, அது கட்டாயம் தேவை.
மணிக்கணக்கா டிவி, கம்ப்யூட்டர், மொபைல் முன்னாடி உட்கார்ந்திருக்கிறத குறைக்கணும். நல்லா தூங்கணும். போதுமான அளவு தூக்கம் ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ ஒருத்தரோட எடை சரியா இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் இந்த பிஎம்ஐன்னு ஒன்னு சொல்றாங்களே, பாடி மாஸ் இண்டெக்ஸ்.
ஆமா, உடல் நிறை குறியீட்டெண், பாடி மாஸ் இண்டெக்ஸ், பிஎம்ஐ. இது வந்து ஒருத்தரோட எடைக்கும் உயரத்துக்கும் உள்ள விகிதத்தை கணக்கிடுற ஒரு முறை. எடைய கிலோகிராம்லையும் கேஜி, உயரத்தை மீட்டர்லையும் எடுத்துக்கணும். எடைய கிலோகிராம்லையும் உயரத்தோட வர்க்கத்தால மீட்டர் ஸ்கொயரால வகுக்கணும். அதாவது KG by metre square.
Okay.
அப்படி வர்ற மதிப்பு 30 கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் அல்லது அதுக்கு மேல இருந்தா அதை உடல் பருமன் ஒபிசிட்டினோ, 25ல இருந்து 29.9 கிலோகிராம் மீட்டர் ஸ்கொயர் வரைக்கும் இருந்தா அதிக எடை ஓவர் வெயிட்னு சொல்றோம். இது ஒரு பொதுவான அளவுகோல் தான். இப்போ தசை நிறை அதிகமா இருக்கிற விளையாட்டு வீரர்களுக்கு இது சரியா பொருந்தாது. ஆனாலும் பொதுவா மக்களுக்கு உடல் எடை நிலையை தெரிஞ்சிக்க இது ஒரு சுலபமான வழி.
ஓகே, பிஎம்ஐ பத்தி புரிஞ்சுது. இப்போ அடுத்ததா ஊட்டச்சத்து குறைபாட்டால வர்ற நோய்கள், டெஃபிஷியன்சி டிசீசஸ். உங்க குறிப்புகள்ல இருக்கிறத பார்க்கலாம். முதல்ல நோய், டிசீஸ்னா என்னன்னு சுருக்கமா சொல்லிட்டு இதுல கவனம் செலுத்தலாம்.
நோய்ங்கிறது நம்ம உடம்போட இயல்பான செயல்பாட்டுல ஏற்படுற ஒரு கோளாறு, ஒரு அசாதாரண நிலை. இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். வளர்சிதை மாற்ற கோளாறுகள், மெட்டபாலிக், மரபியல், ஜெனட்டிக், நுண்ணுயிரிகள், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், சுற்றுப்புற என்விரான்மெண்டல் காரணங்கள்னு பல இருக்கு. இதுல ஊட்டச்சத்து குறைபாடு காரணமா வர்ற நோய்களை தான் நாம குறைபாட்டு நோய்கள்னு சொல்றோம்.
அப்படின்னா?
அதாவது நம்ம உடம்புக்கு தேவையான அத்தியாவசிய சத்துக்கள், ஒண்ணு அல்லது பல சத்துக்கள் நாம சாப்பிடுற சாப்பாட்டுல போதுமான அளவு கிடைக்காததால வர்ற பிரச்சனைகள் தான் இது.
குறிப்பா புரோட்டீன் குறைபாடு, புரோட்டீன் டிஃபிஷியன்சி. அத பத்தி மராஸ்மஸ், குவாஷியோக்கர்னு ரெண்டு நோய்கள் சொல்லியிருக்கீங்க. அது என்ன?
புரோட்டீன் வந்து நம்ம உடல் வளர்ச்சிக்கும் பழுது பார்க்கறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது குறைவா இருந்தா குறிப்பா குழந்தைங்களுக்கு மராஸ்மஸ், குவாஷியோக்கர்ங்கிற நோய்கள் வரலாம்.
எப்படி இருக்கும் அது?
மராஸ்மஸ்ல குழந்தை ரொம்ப மெலிஞ்சு, எடை குறைஞ்சு, எலும்பு மேல தோல் போர்த்தின மாதிரி இருப்பாங்க. குவாஷியோர்கர்ல வயிறு கொஞ்சம் ஊதி போய் முகம், கை, கால்ல வீக்கம் இருக்கும்.
இதை எப்படி தடுக்கிறது?
புரதம் அதிகமா இருக்கிற உணவுகளை சாப்பிடணும். முட்டை, பால், மீன், இறைச்சி, பருப்பு வகைகள், கீரைகள் மாதிரியான உணவுகள்ல புரதம் நிறைய இருக்கு. இதை சரியா எடுத்துக்கிட்டா இதை தடுக்கலாம்.
சரி, வைட்டமின்கள், தாது உப்புக்கள் குறைஞ்சாலும் பிரச்சனைகள் வரும் இல்லையா? உங்க குறிப்புகள்ல ஒரு பெரிய பட்டியலே இருக்குதே.
ஆமா, ஒவ்வொரு வைட்டமினும் தாது உப்பும் ஒவ்வொரு முக்கியமான வேலையை நம்ம உடம்புல செய்யுது. அதுல குறைபாடு வரும்போது பிரச்சனை தான். சில முக்கிய உதாரணங்களை உங்க குறிப்புகள்ல இருந்து பார்க்கலாம்.
சொல்லுங்க.
வைட்டமின் ஏ குறைஞ்சா மானைக்கண் நோய் வரும். கேரட், பப்பாளி, கீரைகள்ல இது அதிகமா இருக்கு. வைட்டமின் பி, குறிப்பா B1 குறைஞ்சா பெரிபெரின்னு ஒரு நரம்பு மண்டல பிரச்சனை வரும்.
முழு தானியங்கள், பருப்புகள்ல இது இருக்கு.
ம்.
வைட்டமின் சி குறைஞ்சா ஸ்கர்வி. இதுல ஈறுகள்ல ரத்தம் வரும். நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை மாதிரி புளிப்பு பழங்கள்ல இது அதிகம். வைட்டமின் டி குறைஞ்சா குழந்தைகளுக்கு ரிக்கெட்ஸ் எலும்பு நோய் தாக்கும். சூரிய ஒளி மூலமா நம்ம தோலே இதை தயாரிக்கும். பால், முட்டையிலையும் இருக்கு.
ஓ.
வைட்டமின் இ குறைஞ்சா மலட்டுத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வைட்டமின் கே குறைஞ்சா ரத்தம் உறையறதுல பிரச்சனை வரும். சின்ன காயத்துல கூட அதிக ரத்தப்போக்கு ஆகலாம்.
அப்புறம்?
தாது உப்புக்கல்ல பார்த்தா அயோடின் சத்து குறைஞ்சா கழுத்துல தைராய்டு சுரப்பி வீங்கி முன்கழுத்து கழலை வரும். அதனாலதான் அயோடின் கலந்த உப்பு பயன்படுத்துறது முக்கியம். இரும்பு சத்து குறைஞ்சா ரத்த சோகை வரும். இதனால சோர்வு, மூச்சு வாங்குறது மாதிரி பிரச்சனைகள் வரும். கீரைகள், பேரிச்சை, இறைச்சியில இரும்பு சத்து நிறைய இருக்கு.
அப்பா, இத்தனை விஷயங்கள் இருக்கா? இது எல்லாத்தையும் தவிர்க்கணும்னா?
சரிவிகித உணவு, பேலன்ஸ்ட் டயட், அதை சாப்பிடணும்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன?
சரிவிகித உணவுங்கிறது ரொம்ப சிம்பிள். நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துகளும், அதாவது மாவுச்சத்து, புரதம், கொழுப்பு, வைட்டமின்கள், தாது உப்புக்கள், நீர், நார்ச்சத்து, இது எல்லாத்தையும் சரியான அளவுல சரியான விகிதத்துல கொண்ட உணவு. அதுதான் சரிவிகித உணவு.
சரி, உங்க குறிப்புகள் இருக்கிற உணவு கும்பகம், ஃபுட் பிரமிட், இதை நல்லா விளக்குது. பாத்தீங்கன்னா தெரியும், அடிப்பகுதியில தானியங்கள் இருக்கும், அதை அதிகமா சாப்பிடணும். அதுக்கு மேல காய்கறி, பழங்கள், அதை அடுத்தபடியா சாப்பிடணும்.
ம்.
அதுக்கு மேல பால், இறைச்சி, பருப்புகள், அதை குறைவா சாப்பிடணும். உச்சியில கொழுப்பு, எண்ணெய், சர்க்கரை இருக்கும், அதை ரொம்ப குறைவா சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டா இந்த குறைபாட்டு நோய்களையும் தவிர்க்கலாம், உடல் எடையும் ஓரளவு கட்டுக்குள்ள வைக்கலாம்.
ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வருவோம். சமையலறை பாதுகாப்பு, கிச்சன் சேஃப்டி. இது நாம தினமும் கவனிக்க வேண்டிய ஒண்ணு. குறிப்பா இந்த எரிவாயு கேஸ் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனம் தேவை.
ஆமா, சமையலறை பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனக்குறைவா இருந்தா பெரிய விபத்துகள் நடக்கலாம். முதல்ல எரிவாயு சிலிண்டர். சிலிண்டரை எப்பவும் செங்குத்தா சமமான தரையில நல்ல காற்றோட்டமான இடத்துல தான் வைக்கணும். படுக்க வைக்கவோ தலைகீழா வைக்கவோ கூடாது.
சரி.
அடுப்பை பத்த வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டரை கையில தயாரா வச்சுக்கிட்டு தான் அடுப்போட குமிழ திருப்பணும். இல்லைன்னா நாம குமிழ திருப்பிட்டு லைட்டரை தேடும்போது கேஸ் வெளியே பரவி பத்த வைக்கும் போது ஃபிளாஷ் ஆகி தீப்பிடிக்க வாய்ப்பு இருக்கு.
ஓ, ஆமா ஆமா. கேஸ் லீக்கேஜ் ஆகுற மாதிரி வாசனை வந்தா என்ன செய்யணும்?
உடனே ஜன்னல் கதவை எல்லாம் திறந்து விட்டு காற்றோட்டத்தை அதிகப்படுத்தணும். ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணிடணும். அந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா எந்த மின் சுவிட்சையும் ஆன் ஆஃபும் பண்ணக்கூடாது. ஃபேன் போடக்கூடாது. லைட்டர், தீக்குச்சி பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா சின்ன தீப்பொறி கூட பெரிய விபத்தை உண்டாக்கிடும்.
அப்புறம்?
உடனே கேஸ் ஏஜென்சிக்கு தகவல் சொல்லணும். எப்பவும் ISI முத்திரை இருக்கிற தரமான அடுப்பு, ரெகுலேட்டர், குழாய்களை பயன்படுத்துறது பாதுகாப்பானது.
இந்த ISI, Indian standards institution முத்திரை அந்த பொருள் வந்து இந்திய தர நிர்ணய அமைவனத்தோட பாதுகாப்பு தரங்களுக்கு உட்பட்டதுங்கிறது குறிக்குது.
இது கேஸ் பாதுகாப்பு.
சரி.
தீ விபத்துகள் நடக்காம இருக்க வேற என்னென்ன கவனிக்கணும்?
ஈரக்கையோட மின் சாதனங்களை, எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸை தொடுறதோ இயக்கிறதோ கூடாது. மின் அதிர்ச்சி, எலக்ட்ரிக் ஷாக் ஏற்படலாம். மண்ணெண்ணெய் மாதிரி எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள், இன்ஃப்ளேமபிள் மெட்டீரியல்ஸ், அதையெல்லாம் அடுப்புக்கு பக்கத்துல வைக்கவே கூடாது. சமைக்கும் போது நைலான், சிந்தட்டிக் மாதிரி சீக்கிரம் தீப்பிடிக்கிற ஆடைகளை தவிர்க்கிறது நல்லது. காட்டன் நல்லது.
சரி.
ஒருவேளை எதிர்பாராம தீ பிடிச்சிட்டா எப்படி அணைக்கணுங்கிறதும் தெரிஞ்சு வச்சுக்கிறது முக்கியம். உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி திடப்பொருட்கள், மரம், காகிதம் மாதிரி, அது வகுப்பு ஏ தீ. அது தீப்பிடிச்சா தண்ணியை பயன்படுத்தலாம்.
ஓகே.
ஆனா எண்ணெய், பெட்ரோல் மாதிரி திரவங்கள், அது வகுப்பு பி தீ. அது தீப்பிடிச்சா தண்ணியை ஊத்தவே கூடாது. ஏன்னா அது தீயை பரப்பிடும். அதுக்கு மணல் அல்லது அதுக்குரிய தீயணைப்பான்கள், அதாவது CO2 அல்லது உலர் இராசாயனம் இருக்கிறத பயன்படுத்தணும். டை ஆக்சைடு அல்லது உலர் இராசாயன பொடி இருக்கிற தீ அணைப்பான்களை பயன்படுத்தணும். இதுக்கும் தண்ணியை பயன்படுத்தவே கூடாது.
சரி, இப்போ தீக்காயம் பட்டா என்ன முதல் உதவி செய்யணும்?
பர்ன்ஸ் சின்ன தீக்காயமா இருந்தா காயம்பட்ட இடத்த உடனே ஓடுற குளிர்ந்த நீருக்கு, கூல் ரன்னிங் வாட்டர் கீழே கொஞ்ச நேரம் காட்டணும். ஐஸ் கட்டியை நேரடியா வைக்க கூடாது. கொப்புளம் வந்தா அதை உடைக்க கூடாது. ஏன்னா அது காயத்தை தொற்றுல இருந்து பாதுகாக்கும். பெரிய காயமா இருந்தா வேற எதுவும் செய்யாம உடனே மருத்துவ உதவிக்கு போகணும்.
அருமை. இன்னைக்கு நாம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். உணவு எப்படி கெட்டு போகுது, அதுக்கு என்ன காரணம், அதை எப்படி தடுக்கிறதுன்னு பதப்படுத்தும் முறைகளை பார்த்தோம். உடல் பருமன் பிரச்சனை, அதை BMI வச்சு எப்படி மதிப்பிடுறாங்க, எப்படி தடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் மராஸ்மஸ், குவாஷியோக்கர், ரத்த சோகை மாதிரி குறைபாட்டு நோய்களை தவிர்க்க சரிவிகித உணவு எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டோம். கடைசியா ரொம்ப முக்கியமான சமையலறை பாதுகாப்பு குறிப்புகளையும் அலசினோம். இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்தா என்ன தெரியுது? ஒரு பெரிய சித்திரம் கிடைக்குதா?
கண்டிப்பா. அதாவது உணவு பத்தின அறிவு, அது கெட்டு போற அறிவியல், அதை பாதுகாக்கிற தொழில்நுட்பம், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாம என்ன சாப்பிடுறோம், எப்படி பாதுகாப்பா சமைக்கிறோங்கிறது நம்ம ஆரோக்கியத்தை நேரடியா பாதிக்குது. இந்த ரெண்டுக்கும் உள்ள தொடர்பை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்க குறிப்புகள்ல இருந்து நாம கத்துக்கிட்ட இந்த விஷயங்களை வச்சு நாம அன்றாட வாழ்க்கையில எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் கூட நம்ம ஆரோக்கியத்துல ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உணவு வீணாகிறதையும் குறைக்கும்.
சரியா சொன்னீங்க. அப்போ இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி நேயர்களே, இன்னைக்கு நாம பேசின இந்த விஷயங்களை எல்லாம் மனசுல வச்சு உங்க அன்றாட உணவு தேர்வுகள்லயும் சமையலறை பழக்க வழக்கங்கள்லயும் என்னென்ன சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு சின்ன மாற்றம் கூட நிச்சயம் ஒரு பெரிய நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். உணவு அறிவியல், ஆரோக்கியம், பாதுகாப்பு பத்தின இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த தகவல்கள் உங்க அன்றாட வாழ்க்கைக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம்.
ம்.
இந்த கலந்துரையாடலுக்கு அடிப்படையா அமைஞ்ச உங்க குறிப்புகள் இந்த தலைப்புகளை பத்தி ஒரு நல்ல தெளிவான புரிதலை கொடுத்துச்சு. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திப்போம். நன்றி.